ஹாய், ஹலோ, வாங்க, வணக்கம். வணக்கம் அவினாஷ் ப்ரோ, வணக்கம். சாப்பிட்டீங்களா? மொபைல் ஸ்டாண்ட் ரெடி பண்ணுறேன். ஹாய் அண்ணா, வாங்க. ஆறுமுகம் அண்ணா, ஹலோ, வணக்கம். இத்தனை நாள் எங்கே போனீங்க? எங்கேயும் போகலைங்க, இங்கே தான் இருக்கேன். இனிய மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆறுமுகம் அண்ணா வணக்கம், வாங்க. இனிய மாலை வணக்கம் அண்ணா. ஒரு நாளும் இல்லாத திருநாள் அதுதான் பெருநாளாம். வணக்கம் வணக்கம், வாங்க. இனிய மாலை வணக்கம் அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. உங்க கூட முதலில் பேசுவது கூடாது. அப்படிலாம் சொல்லாதீங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. என்ன சாப்பாடு? நம்ம வீட்டில் இன்னைக்கு சாதம், சாம்பார், அப்புறம் தயிர். ப்ரோ எங்கே? அவர் கழனி வரைக்கும் போயிருக்காரு, இன்னும் வரல. இப்பதான் போனார், ஒரு 3 மணி இருக்கும் போனாரு. நல்லா இருக்கீங்களா? ஆறுமுகம் அண்ணா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் ஷார்ட்ஸ் வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொன்னீங்க, இப்போ வருதா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அதுபோல் தானே இருக்கிறது தங்கை. உங்கள் லைவ் எதிர்பார்ப்பது பார்த்து எதிர்பார்த்து பார்த்து. எப்படி இருக்கீங்க சகோதரி அனைவரும்? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. ஹாய் சிஸ்டர், ஹாய், ஹலோ, வணக்கம், வாங்க. Second like, thank you so much.
வருது வருது, வீடியோ எல்லாம் வருது. என்ன அண்ணா ஒரே போரா கடுப்பா சொல்றீங்களா அண்ணா? ஆறுமுகம் அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா சொல்லுங்க. இன்னைக்கு வேலை உண்டா இல்லையா? ப்ரோ கூட மறந்து போய்விட்டார். இல்ல, ப்ரோக்கு தான் வந்து உடல்நிலை சரியில்லாம இருந்துச்சு. இன்னுமே வந்து இருமல் சரியாகல ப்ரோக்கு. Good evening, good evening. Srikumar official வணக்கம். ப்ரோ எப்படி இருக்கிறார் தங்கை? இப்ப பரவாயில்ல அண்ணா. இன்னும் இருமல் மட்டும் சரியாகல. இப்ப பரவாயில்ல. என்ன பண்ற நதிசே? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அவினாஷ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஆறுமுகம் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு லீவா? வேலை இல்லையா? சண்டே ஸ்பெஷல் நான்வெஜ் இன்னைக்கு இல்லை. நேற்று வந்து சிக்கன் எடுத்து சமைச்சதால இன்னைக்கு சமைக்கல. எந்த மெசேஜுக்கும் பதில் தருது. அவர் மோஸ்ட்லி வந்து வாட்ஸ்அப் பக்கம் போகிறதே இல்லை. சாதம் சாம்பார். லீவு தான். ஓ அப்படியா? Okay super. Arumugam அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. நீங்க எதுவும் சண்டே ஸ்பெஷலா சமைக்கலையா சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ. நீங்களும் தான் பதில் தருவதில்லை. இல்லை, நான் அவர் ஃபோன் வந்து எடுத்தாதான் அதுக்கு வந்து பதில் சொல்ல முடியும். அவர் வந்து இன்னும் ஒரு 2 கழனி வந்து நடவுக்கு கொஞ்சம் சொல்லியிருக்காரு. அதனால கழனி வேலை கொஞ்சம் பார்த்துட்டு இருக்காரு. நேற்று வந்து இந்த புளியாம்பழம்லாம் உள்ளுக்கு போயிருந்தாங்களா, வரத்துக்கு நைட் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டு வேலை சாப்பாடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பழம்லாம் கொஞ்சம் உரிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அதனாலே கொஞ்சம் வேலைன்றதால அவர் ஃபோன் நான் எடுக்கிறதே கிடையாது. தம்பிங்கள் எங்க? இந்த 2 பேருமே வந்து விளையாட போயிருக்காங்க. இவ்வளோ நேரம் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போதான் வெளியில வந்து போனாங்க.
தம்பிலாம் வெளியே விளையாட போயிருக்காங்க. நம்ம வீடு தாண்டி 3 வீடு தாண்டி அவங்க ஃப்ரெண்டு வீடு இருக்கு. அங்கே போயிருக்காங்க விளையாடுறதுக்கு. இப்போதான் போனாங்க. ஆறுமுகம் அண்ணா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. இது மாதிரி லைவ் போச்சுன்னா என்ன பண்றது நான்? தண்ணி தண்ணி. ம். லைட்டா வியா ஆ ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு பதில் கொடுத்துள்ள மெசேஜுக்கு இன்றுதான் பதில் வந்துள்ளது. உண்மைதானே? ம், ஆமாம் உண்மைதான். அதானே சொல்கிறேனேங்க. லைட் போடு, லைட். ம், லைட். அதான் அவினாஷ் ப்ரோ, ஃபோன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலை. வீடியோ கூட நேற்று பாருங்கள், ஒரு வீடியோ கூட போடவே இல்லை. நீங்கள் நலமா? ம், நல்லா இருக்கேன். குட்டி தம்பியை காட்டுங்க. குட்டி தம்பி மண்ணில் விளையாடிட்டு வந்துட்டாரு. சரி வாயேன், உன் மூஞ்சி கொஞ்சம் காமிச்சிட்டு போ. வாயேன், உன் மூஞ்சி கொஞ்சம் காமிச்சிட்டு போய் நபிஷா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். Please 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 please, ஒரு நிமிஷம், ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி, ஒரு வாட்டி. ஹாய் சொல், ஹாய். ம், நான் வந்து தான் குளிக்க வைப்பேன். தண்ணி திறந்து விடக்கூடாது பைப்பை. அவன் தண்ணி போயிடுவாங்க, பக்கத்து வீட்டு ஆயா திட்டுவாங்க. நான் தான் குளிக்க வைப்பேன்.
அப்புறம் அம்மா வந்து கழனி கிருமா மழை தண்ணி வேஸ்டா போயிடும். பட்டு சொன்னா கேளு. அம்மா வர வர இரு. தம்பிக்கு கால் பரவாயில்லையா? அம்மா எப்படி இருக்காங்க? ம், பரவாயில்ல. இன்னுமே வந்து கொஞ்சம் காயம் இருக்கு தம்பி கால்ல. அம்மா கொஞ்சம் பரவாயில்ல. புதன்கிழமை தான் மறுபடியும் வந்து ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனோம் பாண்டிக்கு. இட்டுன்னு போயிட்டு அதுக்கப்புறம் கொடுக்குற டேப்லெட் சாப்பிட்டா தான் வந்து ஓரளவுக்கு க்யூர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா சொல்லுங்க அவினாஷ் ப்ரோ. ஆறுமுகம் அண்ணா எங்கே போயிட்டீங்க? ஓடி போயிட்டீங்களா அண்ணா? ஆறுமுகம் அண்ணா அடிக்கடி எங்களையெல்லாம் மறந்து போறீங்க. இல்லை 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 இல்லை. ஹாய் சிவந்திமா. ஹாய் அக்கா, வணக்கம் வணக்கம். வாங்க சிவந்திமா, வணக்கம். இனிய மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ப்ரோ எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? அவினாஷ் ப்ரோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. யாரையும் மறக்கவில்லை, மன்னிக்கவும். அனைவரும் நலம். எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கோம்மா நாங்கள். நீங்கள் நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சிவந்தி எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. உங்களோட உடல்நிலை எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களா? தம்பிங்க எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்க. நதீஸ்வரர் மட்டும் குளிக்க போயிருக்காரு. ம், சட்டை கயிறுமா? தண்ணி ஃபுல்லாக திறந்து விடக்கூடாது. ஆ, கொஞ்சமா. ஆ சரி. மாமா எப்படி இருக்காங்க? ம், மாமா நல்லா இருக்கா சிவந்திமா. எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ நல்லா இருக்கியா சொல்லு. ராஜசேகர் ப்ரோ எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? எங்களோடு பேசாமல் எப்படி இருக்க முடியுது உங்களுக்கு? என்ன அப்படி சொல்றீங்க? ம், அப்படிலாம் இல்லை. டெய்லியுமே லைவ் போடணுன்ற இது இருக்கு. டைம் ஆயிடுதாங்காட்டி, டைம் தம்பிங்க வீட்டு வேலை அப்படின்றதால நைட்டு வந்து டைம் ஆகி போகிறதால ப்ரோ வந்து என்ன சொல்றாரு, நைட்டு வந்து சீக்கிரமாக படுத்து தூங்க, காலையில் வந்து சீக்கிரமாக எழுந்திருக்கவே மாட்ற நீ. அதனால நைட்டு வந்து லைவ் வந்து போடாத. ஒன்று 9 மணிக்குள்ளே லைவ் போட்டால் லைவ் போ. அப்படி இல்லையா 10, 11 மணி வரைக்கும் லைவ்ல இருக்க. அப்புறம் வந்து நைட்டு வந்து காலையில் வந்து சீக்கிரமாக எழுந்திரிக்க முடியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதனாலே இருந்தாலும் முடி வந்து பார்த்தா நிறைய வந்து முடி வந்து நிறைய கொட்ட ஆரம்பிச்சிருது. கண் முழிக்கிறதால தான் முடி கொட்டுது உனக்கு அப்படின்றாங்க. அதனால தான் வந்து இதுக்கப்புறம் ஒன்று லைவ்னு வந்தால் 9 மணிக்குள்ளே லைவ் வருவேன். இல்லைனா லைவ் வரவே மாட்டேன். ப்ரோவையும் லைவுக்கு வர சொல்லுங்க. நீங்களே சொல்லுங்க சகோ.
அவர் வந்து எப்படின்னா, இப்போ கழனி வேலை, இப்போ மறுபடியும் வந்து நெல் வந்து நடணும். ஒரு 2 ஏக்கர் இந்த கரும்பு இருந்ததில் ஃபுல்லாக அதை வந்து மறுபடியும் ஓட்டிட்டு அதை வந்து சரி பண்ணிட்டு நாற்றுக்கு அப்படி வந்து ஏற்பாடு அந்த ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. நடவு இன்னும் ஒரு வாரத்தை மறுபடியும் நடவு வருதா, அதுக்கு வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து மாடு இருக்கு, மாடு அப்புறம் ஏதாவது மற்றபடி கேஸ் வந்துச்சுன்னா அந்த கேஸ் பார்க்குறாங்க போகிறாங்க. அப்படின்னும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, அப்புறம் அப்பா எங்கேயாவது கூட்டின்னு போகணும், அம்மா எங்கேயாவது கூட்டின்னு போகணும் அப்படின்னாவும் மாமாவே தான் எல்லாமே பார்க்கணும் போது இதுக்கு வந்து வாங்க அப்படின்னா வந்து அவர் ரொம்ப டயர்டாக இருக்காரு, ஃபீல் பண்ணுறாரு வந்து வரத்துக்காகவே. ஜெகநாதன் ஹாய், ஹலோ வணக்கம் வாங்க சகோ வணக்கம். இனிய மாலை வணக்கம். வணக்கம் மேடம். குவைத் சூப்பருங்க. எனக்கு தெரியும் தெரியுங்க தெரியுங்க. நடராஜன் சகோ தெரியும். இனிய மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. Thank you so much. தொந்தரவா இருக்கக்கூடாதுன்னு ஃபோன் செய்யவில்லை ப்ரோவுக்கு. இல்லை, தொந்தரவாலாம் ஒன்றும் நினைக்க மாட்டாருங்க. அவரு வந்து ஃபோன் பண்ணால் அவரும் நினைப்பாரு, நாம வந்து அவங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் அவருமே வந்து ஃபீல் பண்ணுவாரு. மோஸ்ட்லி நானே வந்து ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா கூடவே அவர் இல்லை, அவங்க வேலையா இருப்பாங்க, தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அவரே சொல்வாரு. சிவந்திமா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. குட்டி தம்பி பாப்பா என்ன பண்றாங்க சொல்லுங்க. லைவ்ல இருக்கீங்களா சிவந்திமா? இருக்கேன் மேடம். ஓகே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
ஸ்கூல் லீவ் தம்பிகளை கவனமாக பார்த்துக்கொள்ளவும். ஸ்கூல் லீவ் தம்பிகளை கவனமாக பார்த்து, அதான் ரொம்ப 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 கஷ்டமா இருக்கு அவினாஷ் ப்ரோ. உண்மையாலுமே சொல்றேன். ஸ்கூல் லீவ்னால தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. வாங்க குமாரி அக்கா. காசு எடுக்கணுமா?
ம். ஆமா, ஏன் இல்லையா?
இருக்கு. என்ன காசு எடுக்கணும்னு கேக்குறேன்.
இந்தா. அட்டகாசி.
அட்டை காசா? ம். சரி, இதோ வரேன். ம். அலமேலம்மா நல்லா இருக்காங்க. ஒரு நிமிஷம். வாவ்! கோவிந்தராஜ் அண்ணா லைவுக்கு வந்திருக்கீங்களா? அலமேலம்மா நல்லா இருக்காங்க. நல்லா இருக்காங்க அவினாஷ் ப்ரோ. லைவுக்கு வாங்க அவினாஷ் ப்ரோ. எங்கள் வீட்டில் தம்பி வால்தான் அதிகமாக இருக்கு, என்ன செய்வது? அப்படியா? எல்லார் வீட்லயும் அப்படிதான் பண்றாங்க தம்பிங்க. ஏய் இங்க வாங்க. ஏய் இங்க வா. எது கடைக்கு போனீங்க? ஏய் சௌரிஷ் இங்க வா. கடைக்கு எதுக்கு போனீங்க? கௌஷி கேட்ட கேள்விக்கு பதில் வரணும். கடைக்கு எதுக்கு போன? ஏது காசு? இங்க இட்டுமா. இங்க வா, நான் அடிச்சிருவேன். ஏது காசு? ஏது காசு?
அவன் கொடுத்தான்.
அவனுக்கு ஏது காசு? அவனை கூட்டுமா. என்கிட்ட கேட்காம அவனை கூட்டுன்னு வா, நான் அடிச்சிருவேன் அப்புறம். சௌரிஷே, உனக்கு ஏது காசு? பொய் சொன்னா அடி விழும். பொய் சொன்னா அடி விழும். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லவா? காசு டப்பால இருந்துச்சா? காசு பால் டப்பால இருந்துச்சா? அப்புறம் கடை போகணும் கீழே. ஹாய் ஹலோ வணக்கம் கோவிந்தராஜ் அண்ணா வணக்கம். இனிய இரவு, இனிய மாலை வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? சிஸ்டர் இனிய மாலை வணக்கம் சிஸ்டர். மாப்பிள்ளை நீங்கள் நலமா? பிள்ளைகள் நலமா சிஸ்டர்? எல்லாருமே நல்லா இருக்காங்க அண்ணா. என்ன ஒன்று லீவ் விட்டா அவங்களுடைய சேட்டை தான் வந்து தாங்க முடியல. சிஸ்டர் நெட்வொர்க் ப்ராப்ளமா சிஸ்டர்? ம். ஆமாம் அண்ணா, ஆமாம். லைவில் தான் உள்ளேன். ம். சொல்லுங்க. இப்போ தம்பிக்கு லீவ் விட்டாங்களா?
நீங்கள் ஒரு வாரம் எங்கள் தம்பியை உங்கள் வீட்டில் வைத்து பாருங்கள் அப்படின்னு ஒன்றும் இல்லை, நானா கண்டிப்பாக பார்த்துக்கிறேங்க. ஒரு வாரம் உங்களுடைய தம்பியை நான் வச்சு கண்டிப்பாக உங்கள் தம்பி வீட்டுக்கு இருந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு வாரம் எங்கள் வீட்டில் இருக்கிற வேணாம், குட்டி தம்பியை விட்டுருங்க. அவன் வந்து சமுத்து புள்ள, நல்ல புள்ள நதீஸ்வரன். மீதி கௌஷிக் சௌரிஸ் ரெண்டு பேரையும் இட்டுன்னு போங்க. ஒரு வாரம் வேணா அட்லீஸ்ட் ஒரு நாள் 2 நாள் மட்டும் வச்சிருங்க போதும். என்னது 10 ரூபா? எதுக்கு 10 ரூபா உங்களுக்கு? டீ குடிச்சிட்டியா? டீ குடிச்சோ? கொஞ்சம் டீ குடிச்சியா? டீ போட்டு கொடுங்க, கிளாஸ் வெளியே தரும். சரி, அங்கே இருக்கு மறுபடியும் பால் காயத்தான் வச்சுக்கிறேன், போட்டு தரேன். டீ போட்டு தருவா. முறுக்கு இருக்குது, எல்லா இடத்துல கேட்டு சாப்பிட போயிட்டு மேலே ஆரஞ்சு பழம் வச்சு சாப்பிடு. இல்லை ஆரஞ்சு பழம் செட்டா சாப்பிட்றியா? ஆரஞ்சு பழம் ம் கடையில் வாங்கி சாப்பிடக்கூடாது சௌரிசா. வீட்டில் இருக்குதா இல்லையா சாப்பிட்றதுக்கு? அங்கே கீழே அடிப்பான் இப்பயே சொல்லிட்டான். ஏ என்னடா? நீங்கள் ஒரு வாரம் எங்கள் தம்பி அங்கே கீழே பாரு. எங்க எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்குமே எங்கள் வீட்டு பசங்க தாங்க ரொம்ப சேட்டை. எனக்கு தெரிஞ்சு நான் தான் சொல்லுவேன். இப்போ நதீஷ் கூட போயிட்டு கௌஷிக் வம்பு வாங்குவான் அவன் குளிக்கிற இடத்துல. அப்புறம் ஓகே அவினாஷ் ப்ரோ, பார்த்து பத்திரமாக இருங்க. வேலையை கவனமாக செய்யுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. வீட்டில் எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்கள். ஆறுமுகம் அண்ணா மிக்க நன்றி. கோபியா சாரி கோவிந்தராஜ் அண்ணா லைவுக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி. நான் வந்து லைவ் வந்து முடிச்சுக்கிறேன். லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு பகல்லே லைவுக்கு வர பார்க்குறேன். எல்லாரும் நோட்டிஃபிகேஷன் வருதா வரலையா? ஏன் இந்த மாதிரி பண்றீங்க? என்னதுடா என்னது? ம் ஆமா எஸ்.
உங்களுக்கு உடல்நிலை சரியில்லையா? மெலிந்து இது போல் தெரியுது. எனக்கு உடம்புல நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கழனியில தான் வேலை. ஒரு 4 நாள் வந்து கழனியில வந்து களை பறிச்சாங்க ஆள்லாம். அவங்க கூட நாங்களுமே போயிட்டு அந்த பில்லுலாம் வந்து எடுத்து வந்து வெளியில கொட்டணும். நிறைய புல்லு நெல் பயிரில் அது ஃபுல்லாக வெயிலில் அது ஃபுல்லாக எடுத்து வந்து கொட்டணும். அதே வந்து 12 1 மணி வரைக்கும் ஆகிடும். அப்பா வந்து அக்கா வீட்டுக்கு போயிருந்தாங்க ஒரு வாரம் வரைக்கும். அதனால மாடு வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு ஈவினிங் வந்து மாடு வந்து ப்ரோ இருக்கிறனால ப்ரோ, அப்படி இல்லைன்னா நான் போயிட்டு தான் ஓட்டிட்டு வரணும் மாடு. அதனால ஒரு வாரமாக, ஆமாம், ஒரு வாரமாகவே கொஞ்சம் வேலை அதிகம். என்னடாண்டா உங்களுக்கு பிரச்சனை? என்னடா அவன் என்ன பண்றான் உன்னை கௌசிக? இப்ப எதுக்கு அழுகுற நீ? கண்டிப்பா பிச்சிருவான். சரி வா, கழனி போலாம் வாங்க. சரி மாடு வந்தால வா. செப்பல் போடு. செப்பல் ஆய வந்துக்குதா? செப்பல் ஆய வந்துக்குதா? ம், இன்னொரு செப்பல் போடணும். இன்னொன்று இருக்குது, புது செப்பல் இருக்குது. இப்போ ரெண்டு செப்பலாம் போடணுமா? ஆயா உள்ள விட்டு வந்துட்டு நீ காலையில் ஒன்று தானே போடுமாண்ணா? அப்போ இன்னொன்று எங்க? ஆ, பொய் பொய். அப்பா வண்டியில் ஒரு செப்பலை மாட்டிட்டு ஒரு செப்பல் போடணுமாண்ணா? ம். ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு. அடுத்த வாரம் முழுவதும் பகலில் லைவுக்கு வந்தால் வர முடியும். வர ரூமில் தான் இருப்பேன். அப்படியா? கண்டிப்பா ஃபோன் நான் கண்டிப்பா அடிச்சிருவான். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. அவினாஷ் ப்ரோ லைவுக்கு ஹாய், ஹலோ, வணக்கம் வாங்க. கோவிந்தராஜ் வணக்கம். இனி மாலை வணக்கம் அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அண்ணா? ரொம்ப நாள் ஆச்சு நீங்க லைவுக்கு வந்து. வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. சிஸ்டர் லைவுக்கு வருவதற்கு டைம் கிடைக்கவில்லை. இறாம்பா சிஸ்டர், அதனால் லைவ் வர முடியவில்லை. ம், பரவாயில்ல அண்ணா, பரவாயில்ல. நீங்கள் டைம் கிடைக்கும்போது வாங்க. மற்றபடி உடம்பு பார்த்துக்கோங்க, பார்த்து பத்திரம் வேலை செய்யுங்க. நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே பண்ணுறீங்க, அதுவே போதும். நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? கோவிந்தராஜ் அண்ணா சாப்பிட்டீங்களா? இதில் வந்து 100 MB தான் இருக்குது, டேட்டாவும் காலி.
காலி பண்ணிட்டாங்க காலைல இருந்து மாத்தி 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 ஃபோன் எடுத்து எடுத்து. என்னதாம்மா உனக்கு பிரச்சனை? சரி ஓகே. லைவுக்கு வந்த அனைவருக்கும் தம்பி ஏன் அழுவது சிஸ்டர்? 10 நாள் தான் இருக்கு சிஸ்டர் பெங்களூர். அதான் வீட்டுக்கு வந்து விடுவேன் சிஸ்டர். அப்படியா அண்ணா? ஓகே அண்ணா, ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. பார்த்து பத்திரமா வேலை செய்யுங்க அண்ணா. ரிட்டையர்மெண்ட் அண்ணா இல்லை லீவா? வந்து போவீங்களா? என்னம்மா மீதி 2 பேர் வந்து பழுப்பு தண்ணி தான் திறந்து விட்டுச்சுறான் தம்பி. இந்தா தண்ணி போதா? யார் நினச்சதா?
அது வந்து பைப் அடிக்கிறான்.
வரேன் வரேன் போல. தண்ணியில் 2 பேரும் ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே அண்ணா, ஓகே அண்ணா. அவினாஷ் ப்ரோ ஓகே, அரவகண்ணா ஓகே. லைவுக்கு வந்த அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Okay bye Avinash bro, bye. டேட்டாவை முடித்து விட்டு தான் லைவுக்கு. டேட்டா நான் வந்து டேட்டாவை காலி பண்ணுறதே இல்லை. நீங்கள் வேணால் கேட்டு கூட பாருங்கள் தம்பியை. காலையில் ஏஞ்ச உடனே நரிசு ஃபோன் எடுத்து பார்க்குறான். அதுவுமே வந்து டவுன்லோடு பண்ணி வச்சுக்கிற வீடியோ இருக்குது, ஒரு 5-6 வீடியோ இருக்குது. அதை வந்து பார்க்கவே மாட்றாரு. ஆன்லைனில் தள்ளி தள்ளி தான் பார்க்குறாரு. பெரிய தம்பி வருதுன்னா வச்சுக்கோ, அந்த சாமி அந்த பேய் அது மாதிரி வந்து மைக்கில் சொல்லி சொல்லி அதை வந்து பார்த்துட்டு இருக்காரு தம்பி. மோஸ்ட்லி வந்து என்னுடைய டேட்டாவை காலி பண்ணுறதே வந்து பசங்க தான். நான் எவ்வளோ இருக்குலாம் பார்க்கல, டேட்டா எவ்வளோ இருக்குன்னு நான் பார்க்கல. நான் லைவுக்கு வந்தேன், இப்போ தான் வந்து காமிக்குதா 180 தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ம் ம்
நான் பேப்பரா காஞ்சின போர்.
காஞ்சனா 4 பேய் படம் எல்லாம் பார்க்குறாங்க. அவங்க பார்த்து வந்து டேட்டாவை காலி பண்ணிடுறாங்க. அவினாஷ் ப்ரோ, நான் என்ன பண்ணட்டும்? சரி ஓகே பாய் ப்ரோ. நாளைக்கு கண்டிப்பாக பார்க்கலாம் லைவுக்கு. கால் இங்கே வருது. ஓகே பாய். சரி என்ன உன் பிரச்சனை?